ஹாய் மக்களே, welcome to Prabavijay official channel.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு நாம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ.
இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். நம்ம மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆசைப்பட்டபடி அவங்க கேட்டுக்கிட்டபடியே இன்னைக்கு ஒரு வீடியோ பண்ண போறோம். அது என்ன வீடியோன்னு,
அது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம ரூம் டூர் பார்க்க போறோம்.
நம்ம ஹோம்ல நம்மளோட ரூம் டூர் பார்க்க போறோம். லைவ்ல ரொம்ப பேர் உங்க ரூமை சுத்தி காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்களா? அதெல்லாம் இன்னைக்கு தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து நாம அப்லோட் பண்ண போறோம்.
ஆமா,
அந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்
வாங்க இப்ப எங்க ரூமுக்குள்ள போகலாம்.
போகலாம். இது ஹாலு.
இங்க வந்துட்டு ஆமா ரூம் பாத்தீங்களா?
ஹால்ல இருந்து நம்ம ரூமுக்கு போக போறோம். ம், இது எதுக்கு கயிறு?
இது வந்துட்டு எங்களுக்கு இப்படி புடிச்சிருக்க கஷ்டமா இருக்குன்னு எங்க மருமக எங்க பாப்பா வந்துச்சு.
ஆ, என்னடி அது கட்டி வச்சதை அவுத்துட்ட?
அது கட்டி விளையாண்டுச்சு. அத்தை உனக்கு இப்படி புடிச்சு,
ஏண்டி உன் கையை வச்சோடனே பொசுக்குன்னு வந்துருச்சடி. நாளைக்கு வந்து கேட்காதா?
ஐயோ கட்டி வைக்கணும் வந்து கேட்போம். அவங்க வந்து கட்டி வைக்கிறாங்க, நான் விட்டுட்டேன்.
போ போகலாம், உள்ளே போகலாம்.
வாங்க, open your door.
Welcome to my room.
Welcome to my room.
வந்துட்டோம். ஓகே.
இப்ப வந்துட்டு இப்படியே வந்து எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆ, எங்கேருந்து?
இந்த சைடு மங்களகரமா நம்ம சாமியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
அப்படியே கதவுல இருந்தே.
இந்த கதவு, கதவு பக்கத்துலயே ஒரு ஆமா ஒரு கபோர்டு இருக்கு.
இது சாமி ரூமு.
அதுல வந்து சாமி ரூம் இல்ல,
இதுதான் எங்களுக்கு சாமி ரூமே.
அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரோல வந்து சாமி வச்சிருக்கோம். அது
சாமி கீழே என்னென்ன வச்சிருக்கான்னு பாருங்க.
அதுக்கு கீழே வந்துட்டு இந்த குட்டி ஃபேனு, கலண்டரு, ஸ்நாக்ஸு, note, cell, purse இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இதுல வந்து வச்சிருக்கு.
அட குந்தாணி,
இந்த டேப்லெட்டு, ஆயில்மெண்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு
இங்கிட்டு இங்கிட்டு உள்ள உள்ளர ஒரு ஆள் ஒளிஞ்சிருக்காரு பாருங்க கதவுக்கு பின்னாடி மூளையில.
அது ஆஹ் அவங்க மறந்துட்டோம்ல, இவங்க தான் வந்து நம்ம நண்பர், நம்ம நம்ம நண்பர்
நம்ம வீடியோவுக்கு முக்கியமான ஒரு ஆளு.
ஆள் அவரு. அவர் வந்து செகண்டா வாங்கினவரு, அடுத்து வந்து ஃபர்ஸ்டா வாங்கினவர்.
ஃபர்ஸ்டா வாங்கினவர் குட்டி ஆயிட்டார்.
ஆமா. அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டு ஹேண்ட்பேக் இங்க வச்சிருக்கேன்.
ஆஹா,
இங்க காட்டுங்க. இது வந்து கொஞ்சம் மிளகா பொடி அரைக்கிறதுக்காக திங்ஸ் வாங்கி அப்படியே வச்சுட்டேன்.
இது என்னடி?
முக்கியமா ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணவே இல்லை.
இது நம்மளோட சேரு.
சேர், இது வந்துட்டு நம்மளோட சேரு.
இதை எடுங்க.
ஆமா,
ரூம் அரேஞ்ச் பண்ணவே இல்லை. திடீர்னு சரி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கு எடுப்போம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்ட்டு என்ன வீடியோ பண்ணுறதுனே தெரியாமல் இந்த வீடியோவை எடுத்துட்டோம்.
பண்ணவே இல்லை. ஆமா, அதுக்கப்புறம் விஜயோட லஞ்ச் பாக்ஸ் இருக்கு.
ஓகே,
அது ஹெல்மெட். இந்த இவங்க தான் வந்துட்டு
இவங்க இவங்க தான் மொத மொத வாங்கின ஸ்டாண்டு. இதை என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க. அந்த கிச்சனுக்குள்ளேயே வச்சு வச்சு எவ்வளோ அழகா வச்சிருக்கா.
அது ஒண்ணும் இல்ல மக்களை, கிச்சன்ல வச்சா என்ன பிசுக்காயிருது, அந்த சமைக்கும் போது வீடியோ எடுக்கிறது. அதை கொண்டு வந்து ரூம்ல வச்சா தூசி ஆயிருது, ரெண்டும் பிடிச்சிருச்சு.
ஆஹா,
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வாங்கினது எங்க செல்லக்குட்டி.
ஆனா அதை தொடக்கிறது கிடையாது.
அவருக்கும் ஒரு கால் வந்து உடஞ்சு போச்சு.
அப்படி இருந்து செலட்டை போட்டு விஜய் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமா சொல்லணும், இது வந்து என்னோட சேவிங்ஸ்ல வந்து நான் வாங்கினது.
ஓகே. ஆஹா.
ஆமா,
அப்புறம் இது என்னோட சட்டை. இது எங்களோட ரூம் வாட்ச் கடிகாரம்.
அது வந்து விஜய் சார். ஆமா, ரூம் கடிகாரம் கீழே காட்டுங்க.
ம்
இது வந்து ரெண்டு பேக்கு. இந்த பேக்ல என்னோட ட்ரெஸ், இந்த பேக்ல விஜயோட ட்ரெஸ்.
பேக்கு, டிராவல் பேக். ஆஹா.
புது ட்ரெஸ் எல்லாம் அதுல உள்ள வந்து வச்சுப்போம்.
ம்
அப்புறம் இங்க வந்துட்டு ஒரு கொடி போகுது, ரஃப்யூஸ் கொடி, ரஃப்யூஸ் கொடி இங்க காட்டுங்க. இங்க ஒரு கட்டில், வயர் கட்டில்.
இது எங்களோட கட்லு, வயர் கட்லு.
ஆனா இது வயர் கிடையாது, இது வந்துட்டு நூலுல இந்த கயர்லாம் பின்னிருக்காங்க, நல்லா இருக்கும்.
ஏ ம் ம்
அப்புறம் எங்கிட்ட பாத்தீங்கன்னா விஜயோட இப்ப வேலைக்கு
இது என்னோட அழுக்கு ட்ரெஸ். அதெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டக்கூடாது.
துவைக்கணும்.
மக்களை இங்க பாருங்க, எத்தனை டப்பா டப்பாவா அடுக்கி வச்சிருக்கான்னு.
இந்த பாக்ஸ் இந்த இந்த ரூம்ல என்ன பிரச்சனை அப்படின்னா மேல வந்துட்டு செல்ஃப் கிடையாது, இதெல்லாம் அடையிறதுக்கு ஒரே பிளேனா இருக்கும்.
ஆமா, ரூமு வந்து கொஞ்சம் சின்ன ரூமு தான். கிட்டத்தட்ட எத்தனை பேர் படுக்கலாம்? ஒரு ஒரு அஞ்சு பேர் படுக்கலாம், அஞ்சு ஆறு பேர், அவ்வளோதான்.
அது படுக்கலாம், நாலஞ்சு பேர் படுக்கலாம்.
இது வந்து வாங்கின பாக்ஸை ஃபுல்லாக அடுக்கி அடுக்கி வச்சிருக்காப்புல பத்திரமா.
ஆமா, அடுக்கி வச்சிருக்கேன். இதுல வந்து இதுல வந்துட்டு இது ஆமா, இது ஃபேன் வாங்கின பா எடைக்கு போடுறதுக்கு இல்ல, ஏதாவது தேவைப்படும்ல, ஃபேன் வாங்கின பாக்ஸ்.
எதுக்கு எடைக்கு போடுறதுக்கு தானே வச்சிருக்க? ஆமாவா?
இதுல வந்துட்டு என்னோட குட்டி தையல் மிஷின் இருக்கு.
ஆஹா.
அப்புறம் இதுல வந்துட்டு இது வந்து கிரைண்டர் வாங்கின பாக்ஸ். இது வந்து ஒரு சின்ன ஃபேன் வாங்கி வச்சிருக்கோம், டேபிள் பாக்ஸ் தான்.
இந்த இந்த ஃபேனோட பாக்ஸு தான் இது.
ஆமா. அதுக்கப்புறம் இங்க ஒரு ஜன்னல் இருக்கு,
ஓகே. இது ஜன்னல் இருக்கு, திறந்து விட்டா ரோடு.
அதுல ரோடு திறந்து வேணா காட்டவா?
அடிப்பா இந்த மக்களை இந்த ஜன்னல்ல என்னென்ன வச்சிருக்கான்னு பாருங்க.
கம்பு இருக்கு. ஐயோ அதெல்லாம் காட்ட
எம்புட்டு கவர், எம்புட்டு பேப்பர் கவருன்ட்டு. இது எதுக்குன்னா, நான் லஞ்சு கொண்டு போகும்போது என்னோட குழம்பு கிண்ணம் வந்து சிந்திரும்.
காட்டுங்களேன். சாப்பா குழம்பு வந்துட்டு சிந்தம், அதை வந்து
குழம்பு சிந்தாமல் இருக்கிறதுக்கு கவர் வச்சு சேர்த்து சேர்த்து வச்சுருக்காங்க. நான் வாங்கிட்டு வர்ற கவரை ஃபுல்லாம் சேர்த்து வச்சு அந்த குழம்பு கொடுத்து விட்றதுக்கு, கட்டி கொடுத்து விட்றதுக்கு
ஆமா, அப்பொழுதைக்குன்னு போய் தேடணும்னா கிடைக்காது காலையில அவசரத்துக்கு. இந்த மாதிரி ஜன்னல்ல கேப்ல சொருகி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எடுத்துக்கலாம்.
டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம்.
அதுக்காக வந்துட்டு ஜன்னலை திறந்து விட்டோம்னா ரோடு.
எங்கள் ஜன்னலை துற? ஹாய் ரோடு, ரோடு, அங்கிட்டு ஒரு வீடு.
நிறைய பேர் லைவ்ல கேக்குற கொஸ்டின், என்ன வண்டி சவுண்டா கேட்டுக்கிட்டு இருக்கு உங்க வீட்டுக்கு?
ஆமாம் மக்களே, எங்களுக்கு வீடு பக்கத்துலேயே ரோடு.
ஆஹ் என்ன பால் வண்டி சவுண்டு, ஐஸ்கிரீம் வண்டி சவுண்ட்
பகல்லலாம் தூங்கவே முடியாது. சரி, அடா அட அதான் காராக போகுது பாரு. அதுவும் போல் எங்கிட்டு பக்கத்தில் கம்பெனி வேறு இருக்கா, அவங்க ஒரே பாட்டாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
பாட்டா போடுவாங்க.
நம்ம வீடியோலாம் எடுக்காதப்போ நம்ம வாட்டியே பாட்டு ஹாயாக கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் வீடியோ எடுக்கணும்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ஆஹ் அது ஒரு ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து
ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு கபோர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க, அதுலேயே செட் பண்ணியிருக்காங்க.
இது வந்துட்டு பீரோல் மாதிரி நல்லா மூடியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப கபோர்டு ஓபன் பண்ண போறோம்.
Open the door.
Cupboard மேல இருக்கு.
ஆஹா, என்ன என்னடி பண்ணி வச்சிருக்க?
பாத்தீங்கன்னா விஜயோட ப்ளூடூத்து, அயன் பாக்ஸ், இதெல்லாம் வந்து இந்த கரண்ட் பில்லு சீட்டு, சிலிண்டர் புக்கெல்லாம் போடுற சீட்டு பாக்ஸு, ட்ரிம்மரு.
இது என்னோட ட்ரிம்மரு. இது ஒரு ப்ளூடூத்து.
இந்த போட்டோ
ஆஹா, அது இருக்கட்டும். அது வந்து அவன் அக்காலாம் பார்த்தாங்கன்னா கோவப்படுவாங்க எங்களுக்கு ஏன் காட்டினீன்னு.
சரி, அதை வந்துட்டு பேக்ரவுண்டு.
இது வந்து எங்களோட கூலிங் கிளாஸு.
ஓகே, கூலிங் கிளாஸு.
எப்படி அது ஒரு டப்பாலையாவது வைக்காம
ஆமா, இல்ல ஒரு டப்பா வச்சிருந்தேன். அந்த டப்பா வந்துட்டு என்னோட நெக்லஸ் எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல,
கண்ணாடி வச்சிருந்த டப்பாவை நெக்லஸுக்கு எடுத்துக்கிட்ட.
அடுக்கிறதுக்கு இடம் இல்ல. அப்புறம் வந்துட்டு கண்ணாடி இருக்கு, குபேரர் ஒருத்தர் இருக்காரு, உண்டியல்.
கண்ணாடி. ஆஹா, உண்டியல், எங்களோட உண்டியல்.
ஆமா,
இவர் உண்டியல் ஐயா ஐயா ஐயா. இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் ஆமா.
இதெல்லாம் வந்துட்டு நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின டீ கப்பு, கிளாஸ் எல்லாமே.
மொ நாங்கள் கடைக்கு போகும்போது, பத்து ரூபா கடைக்கு போகும்போது இது ஃபுல்லாக அங்கே அடுக்கி இருந்துச்சு.
ஆமா, அங்க இருந்துச்சு. எல்லாமே பத்து பத்து ரூபாய் தான்.
அப்படிலாம் இல்லை, கொன்னுடுவேன் உன்னைய.
ஆ தெரியல, வாங்கினதெல்லாம் விஜய், வாங்கினதெல்லாம் விஜய்.
வாங்கினது நான், எனக்கு தான் தெரியும். அதெல்லாம் பத்து ரூபா கிடையாது, இதெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி.
ஓ அப்படியா?
அது வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு, இது வந்து டீ குடிக்கிறதுக்கு. மொத மொதல் நாங்கள் எங்கள் ரெண்டு பேர் தானே, அதனால வாங்கிட்டு வந்தோம். அது வந்து ஸ்நாக்ஸுக்கு.
ஆமா.
இதை வாங்கிட்டு வந்து அடிக்கடி
இது வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு ஹார்ட், உனக்கு ஒரு ஹார்ட், ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்றதுக்காக ஒட்டிய நாப்பிலே வாங்கிட்டு வந்து.
ஆஹா அந்த டீ கஃபை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்தப்போ மட்டும்தான் அதில் டீ குடித்தோம்.
இல்ல இல்ல இல்ல, அது என்னாச்சுன்னா அடியில வந்து கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி ஆயிருச்சு.
அதுக்கப்புறம் சுத்தமாக கழுவி ரூமுக்குள்ளே கபோர்டுக்குள்ளே வச்சிருக்கா.
அது பாட்டிக்கு வெடிச்சு உடஞ்சு போச்சுன்னா முத முதல் நம்ம வாங்கினது பத்திரமா வச்சிருக்கணும்னு வச்சிருக்கேன்.
ஆ வெடிக்கும். ஆமாம், அது அணு உண்டு இருக்கு, வெடிச்சிரும்.
அப்புறம் வந்துட்டு இது உங்க இந்த வயர் கூட வந்துட்டு நானே பின்னின கூட, நானே பின்ன கூட.
ஒயர் கூட மேடமே கிண்ணது. ஆஹா, அதில் சில திங்ஸ்லாம் இருக்குது அவங்களோட
இதுக்குள்ள வந்துட்டு இந்த அல்ற சில்லற, இந்த கிளிப்பு கிளிப்பு ஏதாச்சும் அது போட்டு வச்சிருந்தோம்னா அல்ற சில்லறை எல்லாம் கிடக்கும்.
அவர். மக்களை இங்கே பாருங்க, ஸ்வீட் பாக்ஸ் எத்தனை இதுன்னு.
ஸ்வீட் இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு.
இந்த இந்த இது வந்து ஆமாம், மும்பிட்டு பாக்ஸு ஸ்வீட்டை ஃபுல்லாக தின்ட்டேன்னா அப்புறம் நீ ஏன் இப்படி இருக்க மாட்ட?
விஜய் வேலைக்கு போனது போனது வாங்கினேன். வருஷம் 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 ஆயுத பூஜைக்கு கொடுப்பாங்களோ ஸ்வீட்டு கம்பெனில, அந்த பாக்ஸ் தான். அதுல வந்துட்டு ஒவ்வொன்றுல ஒவ்வொன்று போட்டிருப்பேன். கண்ணாடி, அப்புறம் வளையல், பொட்டு ஏதாச்சும் தான் போட்டு வச்சிருப்பேன் ஒவ்வொன்று இதில் வந்துட்டு.
சின்ன பாக்ஸு, பெரிய பாக்ஸ்,
இது வந்து எண்ணெய், வாட்ச், எங்கள் வாட்ச்சு, பவுட்ரு, விஜய் க்ரீமு, சீப்பு, அப்புறம் இந்த அல்ற சில்ற இதெல்லாம்.
பவுட்ரு. ஒன்றும் இல்லை மக்களே, இதில் நல்லா நியூஸ் பேப்பர் தான் போட்டு வச்சுருந்தோம். பட் வந்து திடீர்னு இருந்தால் கரையான் வந்துருச்சு.
ஆ
ஃபுல்லாக கரையான் வந்து மேந்ததுனால, இவங்க நியூஸ் பேப்பர் போடுறதுனால தான் கரையான் வருது அந்த வாடைக்கு அப்படின்ட்டு பேப்பரை ஃபுல்லாக எடுத்துட்டு நல்லா வெட்ட வெளியில் வச்சிருக்கிறாங்க.
இல்லை, News paper.
Okay, next
அப்புறம் இந்த அல்ற சில்லறையெல்லாம் இருக்கா, பொட்டு, லிப்ஸ்டிக்கு, கண்மை, இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும்.
சில்லறைகள் போட்டு
கொஞ்சம் அப்படி இப்படி தான் கிடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இந்த இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வரும், அதில் என்ன போட்டு வச்சுக்கிறதுன்னு யோசனை பண்ணிக்க.
ஆனா எனக்கு என்னன்னா அது வாங்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
இடம் இல்லையா?
ஆமா, அந்த நியூஸ் பேப்பர் போட்டதுனால கரையா வந்து பிடிச்சிச்சு.
ஆஹா,
அதனாலதான் வந்துட்டு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்து வச்சுட்டோம்.
ஆமாம். ஓகே மக்கள், இந்த கபோர்டில் வந்து ஒரு மூணு ஸ்லாப் இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு. கடைசி இதில் ட்ரெஸ் வச்சுருக்காங்க.
ட்ரெஸ் வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
தள்ளுங்கோ, அவ்வளோதான். சும்மா வந்து இது வந்து வீட்டில் போடுறதுக்கு மட்டும் இந்த ட்ரெஸ்ஸு வச்சுருக்கோம்.
ரஃப்யூஸ் ட்ரெஸ். ஆமா,
அவ்வளோதான். இந்த ஆனால் இந்த வீட்டில் வந்து பீரோவே தேவையில்லை, கபோர்டே கபோர்ட்லேயே நம்ம வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு சேரு இருக்குது ரூமுக்குள்ளே.
ரூம்குள்ள ரெண்டு சேர் இருக்கு.
இது வந்து கொஞ்சம் சாஞ்சு படுத்துக்கிற மாதிரி, அது உக்காந்துக்கிற மாதிரி.
இது வந்துட்டு இந்த சேர் வந்துட்டு ஒரு ஸ்டோரி இருக்கு.
இதுக்கு என்ன ஸ்டோரி பண்ண போகிற?
இதுக்கு வந்து ஸ்டோரி பண்ண போகல. ஸோ வந்துட்டு இது ஒரு பெரிய ஸ்டோரி. என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேன் வாங்கினோம். இந்த மேல இருக்கு பாத்தீங்களா?
ஓஹோ, அதுவா?
ஆ
அது ஒன்றும் இல்லை, இந்த சேர் வாங்கின ஸ்டோரி கொஞ்சம் தள்ளு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு?
ஃபோர் நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். நாலு வருஷம் ஆச்சு.
ஆமாம், மூணு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம் ஆச்சு.
இது ஒன்றும் இல்லை, இந்த இந்த ஃபேன் வாங்கியிருந்தோமா. இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வீடு வந்து கொஞ்சம் உயரமான வீடு ஃபஸ்ட்டு இருந்தது. அந்த சே ஃபேன் மாட்டுறதுக்காக எதுவுமே கிடைக்கல. நான் கல்லுலாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு மாட்டி பார்த்தேன், பட்டு மாட்ட முடியல.
அப்ப நம்மள்ட்ட ஸ்டூலு எதுவுமே இல்ல. சேர் போட்டாதான் மாட்ட முடியும்.
ஆமாம், உடனே யோசித்தேன். உடனே கடைக்கு போய் இந்த சேரை வாங்கிட்டு வந்து அந்த ஃபேனை மாட்டி விட்டேன். நானே மாட்டி விட்டேன் அந்த ஃபேனை.
ஆமா, ஃபேனை மாட்டியாச்சு. அதுக்காக வாங்கினதான் இந்த சேர்.
I am கொஞ்சம் எலக்ட்ரிக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்ப அந்த ஃபேன் வாங்கின
கொஞ்ச நாள் எலக்ட்ரிஷியன் அப்போ தான் எலக்ட்ரிஷியன் வேலை கொஞ்ச நாள் பார்த்துருந்தேன்.
வாங்கினப்ப விஜய் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால உங்களுக்கு
ஆ, அதோட முக்கியமானது இந்த
இந்த பாக்ஸ் இதை சொல்லலையே. இது வந்து என்னோட கணவர் கைப்பக்குவம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆஹா, ஏன் அப்படி ஓடுற பரபரப்பா?
இது எல்லாமே வந்து விஜய வந்து ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் இந்த வயதுக்கு பாத்தீங்களா, நம்ம எங்க வேணா இழுத்துக்கிட்டு போனாலும் அனுமார் வால் அனுமார் வால் மாதிரி வந்துகிட்டே இருக்கும்.
எவ்வளோ தூரம் வேணாலும் இழுத்துக்கிட்டு போகலாம். அதுலேயும் சுருட்டி இருக்கு.
சு சுருக்கி வச்சிருப்பாரு. ஆக்சுவலா இந்த ரூம் ஃபுல்லா வந்து இழுத்துக்கிட்டு தெரியலாம். இது எதுக்கு இந்த ஐடியானா, விஜய் வந்துட்டு படுத்துக்கிட்டே சார்ஜ் போடுறதுக்காக பிளான் பண்ணதான் இந்த
முன்னாடி இருந்த வீ வீட்டில் வந்து
ஒரு சுவிட்ச் பாக்ஸ் தான்.
அது வந்து சார்ஜ் வந்து பக்கத்துலேயே இருக்குமா. காலையில் வேலைக்கு போகிறதுக்காக சீக்கிரமாகவே அலாரம் வச்சு எந்திரிச்சு சார்ஜை போட்டுட்டு திரும்ப தூங்கிடுவான்.
ஆமா, அது அப்படியே பழக்க தோஷத்துல இன்ன வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம்.
அப்படியே பக்கத்துலேயே இருக்குது.
ஆமா, அது வந்துட்டு நல்லாவும் இருக்கு. எங்கிட்ட வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம், வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அப்புறம் இங்க வந்துட்டு ஒரு குட்டி ஜீசஸ் இருக்காரு.
அதில் லைட் எரியும், பட்டு அது வந்து பீஸ் போயிடுச்சு, வேறு வாங்கணும்.
வந்துட்டு லைட்டு ஆஃப் ஆயிட்டாரு, பீஸ் போயிடுச்சு அந்த அவ்வளவுதான்
அவ்வளோதான் இந்த சேர் வாங்கின ஸ்டோரியும் அந்த சுவிட்சு பாக்ஸு பண்ண ஸ்டோரியும்.
ஸ்டோரி, அவ்வளவுதான்.
அதுக்காகவே உடனே போய் அந்த சேரை போய் வாங்கிட்டு வந்து அப்படி இருந்தும் எட்டலை, கீழே கீழே நாலு செங்கக்கல் வச்சு அது மேலே ஏறி அந்த ஃபேனை மாட்டி விட்டேன்.
ஆமா, ஃபேன் வாங்கினதுக்காகவே செங்கக்கல் வச்சு அது வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கும். ஆஹ் அப்படியே திரும்பினீங்கன்னா அப்படியே இது கதவு வந்துடும், கதவு வந்துடும்.
அப்படியே திரும்பினீங்கன்னா அப்படியே நம்மளோட பழைய கதவு வந்துடும் ரூமு.
இப்படி ஆரம்பிச்சு அப்படி சுத்தி அப்படி வந்துடும்.
அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய ரூமு.
ரூம் டூரு
இன்னைக்கு ரூம் டூர் பார்த்துருப்பீங்க.
எல்லாரும் கேட்டீங்க. ஆனா வந்து வீடு வந்து ஒதுங்கலாம் வைக்கல. எப்படி இருந்துச்சோ அப்படியே வந்து போட்டுட்டோம். கீழே எல்லாம் சூட்கேஸ் இருக்கு, அதெல்லாம் காட்டலையே.
கீழேயா? ஓ my God,
ஆமா, இது வந்துட்டு சூட்கேஸ். இதுல வந்து என்னோட
இது சூட் கேஸு. இது நாங்கள் ஊருக்கு போனால் வந்தால் அதில் கொண்டு போவோம்.
என்னோட இப்போதைக்கு என்னோட சாரீஸ் எல்லாம் இதுக்குள்ள வச்சிருக்கேன்.
அதில் அதுக்காக முக்கியமான புது ட்ரெஸ்ஸுகள்லாம் இருக்குது.
ஆமா, கொஞ்சம் பழைய துணி, இந்த அதெல்லாம் வந்துட்டு பழைய துணியெல்லாம் வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
இது எல்லாம் பழைய துணி, கட்டப்பை. ஆஹா,
அப்புறம் விஜயோட டம்பிள் கிடக்கு.
எனக்கு டம்புளா?
டம்பிள் தானே இதுக்கு பேரு,
டம்புள்னா உன்னை கம்புள் ஆயிடுவேன் அப்புறம்.
இது கிடக்கு.
எங்க?
இது ஏய் எப்பா
ஏய் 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 ஏய், கீழே போட்டு டைல்ஸ் உடச்சிடாதடி குந்தாணி.
வேணாம், நம்மளுக்கு எதுக்கு வம்பு?
எங்க ரெண்டு பண்ணு? ஏய், எங்கடி இன்னொன்னு
ஒண்ணு ஏய் ரெண்டெல்லாம் வச்சிருக்கேன், நல்லா பண்ண முடியாது. உள்ள கிடக்கு, கிடக்கு உள்ள போதும், இதுக்கு மேல என்னால முடியாது.
காட்டு மக்களே. அந்த இருக்கார். ஆமா, அது வாங்கினதோட சரி. அது எப்போ எப்பயாச்சும் அப்போக்கு எப்போ பண்றது?
வாங்கி பூஜை பண்றதுக்கு வச்சிருக்கோம், அவ்வளவுதான்
ஓ, எப்படிலாம் இல்லை, நான் பண்ணுவேன். டைம் இருக்கும்போது பண்ணுவேன் கண்டிப்பாக. சீக்கிரமாக எந்திரிக்கிறேன் அன்னைக்கு.
அவ்வளவுதான். இதுதான் வந்துட்டு எங்களோட ஹோம் டூர், எங்களோட ரூம் டூர், சாரி ஹோம் டூர்னு சொல்லிட்டு ரூம் டூர் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும்.
அவ்வளோதான் நம்ம வீட்டோட. ஆமாம்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம்.
தொடர்ந்து நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட்.
லைவில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக காட்ட முடியாது, அதுக்காகவே தனியாகவே வீடியோ எடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
அது இன்னொரு ஒரு விஷயம் இருக்குல்ல, லைவ்ல இருக்க நண்பர்கள் மட்டும் பாப்பீங்க. லைவ்ல காட்டணும்னா வீடியோவை போட்டோம்னா நம்ம எல்லா சப்ஸ்கிரைபரும் எல்லா நண்பர்களும் எல்லா சொந்தமும் பார்ப்பீங்கல்ல.
ம்
அதுக்காக இந்த ரூம் டூர் வந்து எடுத்திருக்கோம். எங்க ரூம் டூர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, டாடா, பாய். தொடர்ந்து உங்களை சப்போர்ட்டை கொடுங்க.
பாய்,
நன்றி.
வணக்கம்.